எல்லா கம்பெனிலையும் இந்த மாதிரி ஒருத்தர் நிச்சயமாக இருப்பார். தலை கீழாக நின்றாலும் தமிழ் எங்கள் தமிழே. அழகா இருக்கிறவங்க எல்லாம் டெக்ஸ் கட்டணுமா? நீங்கள்லாம் தப்பிச்சிட்டீங்க. பாவம், நான் தான் மாட்டிக்கிட்டேன். எத்தனை கோடி கட்ட வேண்டியது வரும்னே தெரியல. மனுஷனோட தேவை ரெண்டே விதந்தாங்க. ஒன்று, தேவை இருந்தா தேன் மாதிரி பேசுவாங்க. தேவை இல்லைன்னா தேள் மாதிரி கொட்டி பேசுவாங்க.
நம்ம வெளியே எங்காவது போகும்போது பூனை குறுக்க போனா என்ன அர்த்தம் தெரியுமா?
பூனையும் வெளியே எங்கேயோ போகுதுன்னு அர்த்தம். என்னதான் ஏழு கழுத வயசானாலும் ஏரோப்ளேன் சத்தத்தை கேட்டா மேலே தான் பார்க்க தோணும். அப்பதான் மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த கொரோனா பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு மாஸ்கை இப்படி தான் போடணும் போல இருக்கு. அப்போ தான் நம்ம ரெண்டு காதும் பழைய படிக்கு செட் ஆகும்.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
நண்பேண்டா.
ஏன்பா கடவுளே, எனக்கு மட்டும் தினுசு தினுசா பிரச்சனையை கொண்டு வரையே, உனக்கு வேற வேலையே இல்லையா? இந்த வீடியோவை பார்க்குறவங்களையும் கொஞ்சம் கவனி. சும்மா என்னையே வந்து டார்கெட் பண்ணாதீங்க, சரியா?
அவ்வளவு மெல்லிஸ்பா. தினம் ரெண்டு பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டோம்னா லிவருக்கு ரொம்ப நல்லது.
யோ, பேப்பர் ரோஸ்ட் வேணா கேட்டு வாங்கி சாப்பிடு. ஆமா, லிவர் எவன் சொன்னது?
பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டவங்க சொன்னாங்க, பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு.
யாருக்கா?
ஹோட்டல் நடத்துறவனுக்கு.
喂，Ah.
Halo, bos. Ah, bila boleh start kerja? Saya punya bini semua bising saya. Oh.
Oh, bising saja ke? Saya biar bini sudah lari oh. Biar bini sudah.